தொடர்ந்து செய்தியாளர் முத்து களத்தில் இருந்து தகவல்களை பகிர்வதற்காக காத்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். முத்து, தற்போது மற்றொரு நுழைவாயிலும் பொதுமக்கள் போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு வருகிறார்கள். பொதுமக்களுடைய கருத்துக்கள் என்ன, அதனை நாம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். முத்து, அது பற்றி சொல்லுங்க.
வணக்கம். இதுவரை நாம் நேரலை செய்து கொண்ட இடம் வந்து பெரிய குப்பம். தற்பொழுது நாம் நின்று கொண்டிருக்க பகுதியானது தாளாங்குப்பம் பகுதியில் தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியை பொறுத்த வரைக்குமே இந்த நிறுவனத்துடைய மற்றொரு பகுதி என்பது இருக்கிறது. இந்த பகுதியில் தான் வந்து பொதுமக்கள் தொடர்ச்சியாக போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த பகுதி வந்து பார்த்தால் கடற்கரைக்கு அருகாமையில் தான் இருந்து கொண்டிருக்கு. மற்றொரு பக்கம் இந்த நிறுவனம் இருந்து கொண்டிருக்கு. இந்த இடப்பட்ட தொலைவில் தான் வந்து பொதுமக்கள் தற்பொழுது அவங்களுடைய போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்கு என்பது குறித்து அவரிடம் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். ஆனா இப்போதைக்கும் எந்த மாதிரியான போராட்டங்கள் இப்போது போயிட்டு இருக்கு, எந்த மாதிரியான உங்களுக்கு தகவல்லாம் கிடைச்சிருக்கு, என்ன சொல்றாங்க?
ஐயா, இங்க பொறுத்த வரைக்கும் நம்ம எண்ணூர் சுத்துவட்ட கிராமத்திலேயே இந்த கோரமண்டல அமோனியாவில் இருக்கிற மக்களுக்கு எல்லாமே சரியான அழிவு ஐயா இங்க. ஆனா இது கொஞ்சம் நெஞ்ச அழிவு கிடையாது. எங்களுக்கே தெரியாமல எங்கள் உயிர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வாழ்வாதார உயிருக்கு கொஞ்சம் கொஞ்சமா போராடின இந்த விஷவாயு, இந்த விஷவாயுல அந்த ஸ்லோ பாய்சன் மாதிரி எல்லா மக்களும் செத்துக்கிட்டு வராங்க. இதுல வந்து வர்ற நோய்ங்க அதிகபட்சமா கேன்சர் நிறைய இந்த எண்ணூர் ஏரியாவில். இந்த கோரமண்டலால எங்களை சுத்தி ஃபுல்லா விஷவாயு தான் இருக்குது. எங்களுக்கு எந்த நேரத்துக்கு எது கசிவாவி எந்த உயிர் போகணும்னு எங்களுக்கே தெரியுது இல்லையா. இதனால இந்த கோரமண்டல் இனி ஒரு காலத்துல இங்க இருந்தா, இப்போ நாங்க கடலோர பகுதிக்கு மட்டும் இல்ல, எந்த பக்கம் காத்து நோக்கி செல்லுதோ அந்த பக்கம் இருக்கிற உயிருங்க எல்லாத்துக்கும் அழிவுதாயா. அதிகமா நாங்க பயப்படுறது எங்களுடைய உயிர் போறது கூட நாங்க பயப்படல. சின்ன சின்ன குழந்தைங்க 8 மாசம் 9 மாசம் 10 மாசம் 4 வயசு 5 வயசு குழந்தைங்களா கை முடக்கம், கால் முடக்கம், பக்கவாதம், இந்த மாதிரி கம்பெனிங்க, இந்த யூரியா கம்பெனிகள் இருக்கிறதுனால தான் அதிகபட்ச நோய் எங்களுக்கு வர்றது காரணமே இந்த யூரியா கம்பெனிக்கு, இந்த கோரமண்டல் யூரியா கம்பெனி இருக்கிறதுனால தான். இதனால இதுக்கு வந்து ஒரு நல்ல கடைசியா இது ஒரு தீர்வு காரணம் இதுக்கு இந்த கோரமண்டலுக்கு. இனி ஒரு காலத்துல இந்த கோரமண்டல் கம்பெனி எங்க ஏரியாக்கு எண்ணூர் ஏரியால இருக்கவே கூடாது. இதுக்கு எங்களுக்கு வர்றது முன்னாடி ஃபுல்லா ஃபர்ஸ்ட் ஆயிலால எங்களுக்கு உயிர் சேதம், இப்ப இந்த வந்து அமோனியால எங்களுக்கு உயிர் சேதம். இந்த மாதிரி விஷவாயு கம்பெனி எங்க எண்ணூர் ஏரியாவை சுத்தி இந்த கம்பெனி இருக்கவே கூடாது ஐயா. இனி ஒரு காலத்து கம்பெனி இருந்தா நாங்க உயிர் போற வர இந்த இடத்துல உட்கார்ந்து போராட்டம் பண்ணுவோம். எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைச்சே ஆகணும் ஐயா. எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைச்சே ஆகணும். இந்த கோரமண்டல் கம்பெனி இருக்கக்கூடாது ஐயா. தயவு செய்து அரசாங்கத்துக்கும் எங்க காவல்துறை அதிகாரிகளுக்கும் எங்க தமிழகத்துக்கும் சொல்றோம், இந்த கோரமண்டல் கம்பெனிக்கு இருக்கக்கூடாது. அது கொஞ்சம் இப்ப 100ல 1% தான் கொஞ்சம் கசவாச்சு ஐயா. அது இந்த 1% இருக்கிற உயிருக்கு எல்லாம் சுவாச கோளாறு, மூச்சடைப்பு, கண் எரிச்சல் இந்த மாதிரி வருது. இதை முழுமையா இது முழுமையாக இது வந்து ஓபன் ஆச்சுன்னா எல்லா உயிருக்கும்.
அக்கா,
காலையில இருந்து எந்த மாதிரியான பிரச்சனைக்கெல்லாம் ஆளாகிட்டு
போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கீங்க, ஒரு லேடிஸாக இருக்கிறீங்க, ஒரு அக்க பக்கம்லாம் போக முடியாத ஒரு சூழல் தான் போராட்டம் இருக்கீங்க. காலையிலேருந்து எந்த மாதிரியான பிரச்சனைக்கெல்லாம் ஆளாகிட்டு இருக்கீங்க?
அதாவது இது இன்னைக்கு நேற்று நடக்கிற பிரச்சனை கிடையாதுங்க. அதாவது இந்த கோரமண்டலத்துல தொழிற்சாலையில இருந்து வரக்கூடிய அந்த விஷவாயுனால ஒவ்வொரு நாளும் சின்ன சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் வந்துட்டு வீசிங் ப்ராப்ளம், பிறந்த குழந்தைங்களுக்கு வீசிங் ப்ராப்ளம் வருதா நீங்க பாத்திருக்கீங்களா? இதுக்கு எல்லாமே காரணம் வந்து இதுல இருந்து வரக்கூடிய அந்த நச்சுனாலதான். இதனால ஏற்கனவே நாங்க நிறைய என்ன சொல்றது இதுக்காக புகார்களை தெரிவிச்சிருக்கிறோம். ஆனா நேத்து நைட்டு நடந்த அந்த விஷவாயுவினால ஒட்டுமொத்த மக்களும் என்ன சொல்றது மூச்சுத்திணறல் ஏற்பட்டிருக்குன்னா அது என்ன சொல்றது நம்ப முடியுமா உங்களால? அது இன்னைக்கு தமிழக அரசு வந்துட்டு இதனால வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தெரிஞ்சும் கூட இன்னைக்கும் தற்காலிகம் என்ற ஒரு வார்த்தையை தான் பயன்படுத்துறதை தவிர அது நிரந்தரம் என்ற வார்த்தையை ஏன் பயன்படுத்த மாட்டாங்க? சரி, மக்களோட வாழ்க்கையில இன்னைக்கு என்ன சொல்றது ஒரு நிரந்தர தீர்வு உங்களால கொடுக்க முடியல. ஏன் வந்துட்டு ஒவ்வொரு என்ன சொல்றது ஒவ்வொருத்தரும் வின் பண்ணி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு தற்காலிகம் என்ற ஒரு இது கொடுக்க கூடாது? எல்லா அமைச்சருக்கும் தற்காலிகம் கொடுங்க, அவங்கவுங்க தொகுதியில இருக்கிற மக்களுக்கு எல்லாம் நன்மைகள் பண்ணட்டும். அந்த மக்கள் வந்து சொல்லட்டும், எங்களுக்கு வந்துட்டு இந்த அரசியல் இவர்னால எங்களுக்கு எல்லா நன்மைகளும் நடந்திருக்கு, அதனால இவருக்கு நிரந்தரம் கொடுங்கன்னு சொல்லுங்க. அப்ப நிரந்தரம் பண்ணுங்க, அவங்களுக்கு மட்டும் நிரந்தரம். அது இதனால இந்த விஷவாயுனால பாதிக்கக்கூடிய மக்கள் எங்களுக்கு மட்டும் தற்காலிகமா? இது என்னங்க சாத்தியமான விஷயம்? இதெல்லாம் உங்க காதுக்கு எட்டுதா இல்லையா? எப்போ அது மக்கள் செத்துட்டு இருக்காங்க, சாகணும்னு கிடையாது, செத்துட்டு இருக்காங்க மூச்சு திணறல இருந்து. அது கேன்சர், அது 99% வந்துட்டு இங்க எண்ணூர் மக்கள் வந்துட்டு கேன்சர் நோய் வருது, ஸ்கின் டிசீஸ் ஆகுது. இதெல்லாம் தெரிஞ்சவங்க கூட இங்க இருக்கிற வர என்ன சொல்றது வருமானத்தை மட்டும்தான் பாக்குறீங்க தவிர அந்த வருமானம் எதனால அங்க வருது, யாருக்காக அங்க வருது? எங்களுக்கு நல்லது செய்ய தானே. நாங்களே இல்லைன்னும் பொழுது அந்த வருமானம் வந்து என்னங்க பிரயோஜனம் இருக்கு? ஏன் இந்த தமிழக அரசு இது உணரவே மாட்டேங்குது? எப்ப உணருவாங்க? தற்காலிக என்ற வார்த்தையை மாத்தி நிரந்தர என்ற தீர்வு கிடைக்கிற வரைக்கும் நாங்க போராட்டத்துல ஈடுபட்டுட்டே தான் இருக்கோம். இது இன்னைக்கு நாளைக்கு கிடையாது, இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணுங்க. மாவட்ட
மீண்டும் ஒரு போபால் எண்ணூர்ல வந்து உருவாகுது. ஏன்னா வந்து இனிமேல் போபால் விஷவாயு கிடையாது. இனிமேல் அடுத்தது போபால் விஷவாயுன்றதை மறைஞ்சு எண்ணூர் விஷவாயுன்னு சொல்லிட்டு ஆரம்பமாயிடும். அந்த எண்ணூர் விஷவாயு தான் இனிமேல் அடுத்ததா பேசக்கூடிய பொருளா இருக்கும். இனிமேல் போபால் விஷவாயு தாக்கி இவ்வளவு பேர் இறந்தாங்க, அவ்வளவு பேர் இறந்தாங்கன்றது இனிமேல் இருக்காது. இனிமேல் எண்ணூர்ல இந்த கம்பெனியால விஷவாயு தாக்கி எண்ணூர்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டருக்கு யாருமே இல்ல, எல்லாமே அழிஞ்சிட்டாங்க அப்படின்னு ஒரு பின்னாடி நம்ம சந்ததியில நமக்கு பின்னாடி வருவாங்க. இதை வந்து கண்டிப்பா புக்குலயோ இல்ல எதையோ படிப்பாங்க. இதுதான் இன்னைக்கு இங்க இருக்கிற காரணம். இங்க இதுக்கு மேல வேற எதுவுமே சொல்றதுக்கு இல்ல. இந்த ஒரு கம்பெனி இதனால எல்லா மக்களும் 10 கிலோமீட்டருக்கு இனிமேல வந்து மக்கள் பாதிப்படையும். இனிமேல் எண்ணூர் சுத்தி இருக்க பகுதிகள் 10 கிலோமீட்டருக்கு எதுவுமே இருக்காது. இனிமேல் அடுத்த சந்ததிகள் எப்படி படிப்பாங்கன்னா, போபால் விஷவாயு தாக்கி எத்தனை மக்கள் அழிஞ்சாங்களோ அதோட அதிகமான இந்த எண்ணூர்ல விஷவாயு தாக்கி 10 கிலோமீட்டர் வரைக்கும் எல்லாருமே அழிவாங்க. அதை வர சந்ததிகள் படிக்கும். இதுதான் இன்னைக்கு இங்க இருக்கிற சூழல். இன்னும் இந்த கம்பெனி இருந்துச்சுன்னா எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்க எல்லாருக்குமே இது பாதிப்பு, உங்களுக்கும் பாதிப்பு. அதையும் நீங்க உணரணும். எங்களுக்கு மட்டும் இல்லை, இது உங்களுக்காகவும் தான் நாங்கள் பண்றோம். அதனால இனிமேல் உங்களுக்கும் இது பாதிப்பு. இனிமேல் இந்த கம்பெனி இருக்கிறத நாங்கள் வந்து நிரந்தரமா இங்க இருக்கிறத நாங்க அலோவ் பண்ணவே மாட்டோம். ஏன்னா அந்த அளவுக்கு நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோம்.
நிச்சயமாக இவரோட கருத்துக்களை கேட்கும் பொழுது தற்காலிக தீர்வு என்பது தீர்வாக இருக்காது, நிரந்தர தீர்வு தான் தீர்வாக இருக்கும். ஆக நிரந்தரமாக தீர்வு காணும் வரை எங்களுடைய போராட்டம் என்பது தொடர்ச்சியாக இருந்து கொண்டுதான் இருக்கும். வெயில் என்பது அதிகமாக இருந்து கொண்டே இருக்கிறது. வெயிலின் தாக்கம் என்பது அதிகமாக இருக்கிறது. இருந்தாலும் கூட வெயிலின் தாக்கத்தில் நாங்கள் பொருட்படுத்தாமல் தொடர்ந்து அந்த போராட்டத்தில் தான் நாங்கள் ஈடுபட்டு வருகிறோம். தற்பொழுது அந்த ஆள் என்பது, அந்த நிறுவனம் என்பது தற்பொழுது இருக்கிறது. அந்த நிறுவனத்தை நம்மால் காட்ட முடிகிறது. இந்த நிலையில் தற்பொழுது இந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்குமே நிறுவனத்தின் பொதுமக்கள் இந்த போராட்டத்தில் தான் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த கடற்கரைக்கு அருகாமையிலும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இப்படி இருக்கின்ற நிலையில் எந்த ஒரு சம்பந்தப்பட்ட நிர்வாக அதிகாரிகளும் சரி, அவர்களும் வந்து முறையாக பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. நிரந்தர தீர்வு காணும் என்பதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது குறித்தும் அவர்கள் இதுவரை எந்த ஒரு ஆலோசனையும் நடத்தவில்லை. தற்காலிக தீர்வு, தற்காலிக தீர்வு என்பது கூறுகிறார்களே தவிர நிரந்தரமாக இதை என்ன செய்ய வேண்டும் அப்படின்பது குறித்து எந்த ஒரு அறிவிப்பும் வரவில்லை. ஆக எப்படி இருக்கும் பட்சத்தில் மீண்டும் மறுபடியும் ஆலையை திறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மறுபடியும் இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆக இதனை நிரந்தரமாக மூட வேண்டும் என இந்த பொதுமக்களின் பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. தற்பொழுது அவர்கள் தொடர்ந்து இந்த போராட்டத்தில் தான் ஈடுபட்டு வருகிறார்கள்.